Good evening friends. 5/12/2024 Karunya plus draw number பார்த்தீங்க அப்படின்னா 550க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 4ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 4ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 2 நாள் பார்த்தோம் அப்படின்னா 6 நம்பருமே பாஸ் ஆயிருந்துச்சு. அதாவது 785 784 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி 723 784 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. 784 கீழே பார்த்தோன்னா 423 இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி ஒரு நம்பர் மட்டும்தான் வரல. 4க்கு பவர் நம்பர் வந்து 723 784 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கு கீழே உள்ள நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 334811 334811 அப்படிங்கிற இந்த பாக்ஸ்லேருந்து பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 நம்பரை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த 3 நம்பரை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. எந்த பிளேஸை பேஸ் பண்ணி வரலான்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அதாவது சென்டரில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரணும், இல்லை அப்படின்னா இங்கே மார்க் பண்ணியிருந்தேன் இதை பேஸ் பண்ணி வரணும் அப்படின்னு. இப்போ இங்கே பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 3 2 4, இந்த 3 2 4 அப்படிங்கிறது இன்றைக்கான ரிசல்ட்டு 3 2 5. ஃபஸ்ட்டு 3 2 5, அடுத்து பார்த்தீங்கன்னா 5 2 6, 5 6 இருக்குது. இந்த 3க்கு பதிலாக 2, 4க்கு பதிலாக 5. சென்டரில் உள்ள நம்பர் 4 நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. 3 2 4 நான் கொடுத்துருந்தேன். அது 3 2 5 அப்படின்னு ஃபஸ்ட்டு 3 நம்பர்ஸ் வந்துச்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5 6 3. இதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 5 2 6, 3க்கு பதிலாக 2 பாஸ் ஆகிருக்கு. இப்போ மார்க் பண்ண பிளேஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 5 7 8 5 7 6 அப்படின்னு 2 நம்பர் எடுக்கலாம். 5 7 6 5 7 8. இப்போ 5 7 6 அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா 7ஓட பவர் பார்த்தீங்கன்னா 2 அல்லது 4. இப்போ 7க்கு பதிலாக வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா 2 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. 5 2 6 அப்படின்னு ஃபுல் வின்னிங் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. இந்த சென்டரில் உள்ள நம்பர்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 6 நம்பரில் 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 7 8 4 8 1 1. இப்போ சென்டர் நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 3 2 5 6. இப்போ 2 5 6 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 2 5 3, அதாவது 3 2 5ங்கிறதுல 3 பாஸ் ஆகிருக்கு. 2 5க்கு பதிலாக வேறு நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. இந்த லைனில் பார்த்தீங்க அப்படின்னா 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. 2 அப்படிங்கிறது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா 2 4 3 4 2 7ன்னு வந்ததுனால 2 அப்படிங்கிறது கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ 2 பேஸ் பண்ணி பார்த்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுத்துருக்கலாம். 2 2க்கு பதிலாக என்ன அப்படின்னா 7 அப்படின்னு கொடுத்தேன் அல்லது 4ன்னு கொடுத்தேன். அது மாதிரி தான் எடுக்கணும். 7 அல்லது 2 அல்லது 4 அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா 2 5 2 8 2 5 6ன்னு எடுக்கலாம், இல்லை 5 2 6ன்னு எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த பாக்ஸை பேஸ் பண்ணி 5 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 3 2 5 3 2 2 இருக்குது. 3 2 5 5 2 6. இப்போ 5 2 6ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 3 2 5க்கு பதிலாக 2 வந்திருக்கு. இப்போ ஒரு நம்பர் மட்டும்தான் மிஸ்ஸிங். பேலன்ஸ் உள்ள 5 நம்பருமே பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான ரிசல்ட்டு 3 2 5 5 2 6 அப்படிங்கிறது. ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸோட ஆப்போசிட்டில் அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 550 டபுள்ஸ் வந்திருக்கு, 0 வந்திருக்கு. இப்போ இங்கே டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 55 இருக்குது. 55 வர சான்ஸ் இருக்கும். டபுள்ஸ் வந்துச்சுன்னா 55 அல்லது 22. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாலும் 22 இருக்குது. 88 இருக்குது. ஆல்ரெடி 11 அப்படிங்கிறது பாஸ் ஆயிடுச்சு. 8 11 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. இப்போ 9 11 பாஸ் ஆகலாம். 9 11 பாஸ் ஆகலாம், இல்லை 99 பாஸ் ஆகலாம், இல்லை 22 பாஸ் ஆகலாம். இல்லை ட்ரா நம்பரில் 0 வந்ததுனால 0 வரும்னு நினச்சிங்கன்னா இந்த சார்ட்டில் 0ங்கிறது 5 பேஸ் பண்ணியிருக்கு, 1 பேஸ் பண்ணியிருக்கு. 0 5 1 0 1 4, அதாவது 0 15 பாக்ஸ் இல்லாட்டி 0 14 பாக்ஸ் இல்லை 0 9. 0 வந்துச்சு அப்படின்னா இந்த 1 9 4 501ங்கிற இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரணும். 0 வந்துச்சுன்னா. இல்லை 5 ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரணும்.
இல்லை இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரணும் 5 வந்துச்சு அப்படின்னா. அது மாதிரி சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 5 2 6 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. 5 பேஸ் பண்ணி அதோட பவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 9. 5ஓட பவர் 9. இல்லை அப்படின்னா 9க்கு பதிலாக 6 வர சான்ஸ் இருக்கும். 5ஓட பவர் 9, 9 வரலை அப்படின்னா 6 வர சான்ஸ் இருக்கும். 9 6. இப்போ 9ஓட பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0. 5 9 1 இல்லை 5 6 0, அதாவது 0 1. 6ஓட பவர் பார்த்தீங்கன்னா 1. அதனால் 5 வந்ததுனால 9 வர சான்ஸ் இருக்கும், இல்லை 6 வர சான்ஸ் இருக்கும், 0 அல்லது 1 வர சான்ஸ் இருக்கும். 2 வந்ததுனால அதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 7 அல்லது 4 வர சான்ஸ் இருக்கும். 6 வந்ததுனால ஃபஸ்ட்டு உள்ள நம்பரே தான் 9 6 0 1 தான் இங்கே 1 9 0 5 ஃபஸ்ட்டு உள்ள லைன் தான் இங்கே இருக்குது. கண்டிப்பாக இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி, அதாவது ஃபஸ்ட் லைனில் உள்ளது லாஸ்ட் லைனில் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு உள்ள லைனை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்பர்ஸ் வர சான்ஸ் இருக்கும். 9 6 0 1 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி சான்ஸ் இருக்கும். இப்போ 9 கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 9 இருக்குது, 9 1 இருக்குது. இங்கேயும் 1 9 அல்லது 9 1. இங்கே 4 9 அல்லது 9 4. 9 வரும்னு நினச்சா 9 பேஸ் பண்ணி பாருங்கள். 1 9 அல்லது 9 1 இருக்குது, 4 9 இருக்குது, இங்கே 6 9 இருக்குது. 1 9 6 9. இப்போ 1ஓட பவர் 6, 6 9 வரணும், இல்லை 1 9 வரணும். 9 வந்துச்சுன்னா 550 ட்ரா நம்பர். 55 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 55 டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா 55 5 2 வந்திருக்கு, 5 2 6. இப்போ 5 2க்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா 55 இருக்குது, 23 இருக்குது. இந்த 3 நம்பர் பேஸ் பண்ணி பாருங்கள். 55 அல்லது 23. 52 வந்ததுனால 55 அல்லது 23. இந்த சைடு பார்த்தோன்னா 54 அல்லது 36. அந்த நம்பருக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வரும். இப்போ 52ன்னு எடுத்தோன்னா மேலே பார்த்தோன்னா 54 இல்லை 36 வரணும். 2க்கு பதிலாக 3 வந்துச்சுன்னா 36 அல்லது 63.
டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 55 டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 25க்கு மேலே 55 இருக்குது. கீழே 3 வரும்னு நினச்சிங்கன்னா 23 இருக்குது. 9 வரும்னு நினச்சா 1 9 அல்லது 9 1. அதை தான் இங்கே கொடுத்துருக்கேன். 9 வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். 4 9 அல்லது 9 4, 1 9 அல்லது 9 1. 1ஓட பவர் வந்துச்சு அப்படின்னா 6 9 அல்லது 9 6, 1 5 அல்லது 5 1, 5 0 0 5, 1 0 0 1. 0 வரும்னா 5 வரணும், இல்லை 5ஓட பவர் 9 வரணும், 1 வரணும், இல்லை அதோட பவர் 6 வரணும். இப்போ இங்கே சொன்ன மாதிரி நம்பர் தான் 3 6 அல்லது 6 3, 4 5 5 4, 55 23 32 அப்படிங்கிற கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வரலாம். அதனால் 236இல் 2 நம்பரு இல்லை மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி 2 நம்பர் வரும். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன மாதிரி நம்பர்ஸ் இருக்குன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஏ போர்டில் வந்து 6 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 5 வந்திருக்கு, 6 வரும்னு நினச்சிங்கன்னா 632 634 வரலாம். ஏ போர்டில் எகைன் 5 வரும்னு நினச்சிங்கன்னா 510 519 919. ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1 9 9 இல்லை 9 1 9 அப்படிங்கிற டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ். 9 11 8 11 வந்திருக்கு. 9 11 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 9 11, இல்லை 9 டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 1 99. 419 ஏ போர்டில் 5 வந்திருக்கு, 4 வரும்னு நினச்சிங்கன்னா 419 410. 55 டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 255. 2 டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 272. சார்ட் நல்லா பாருங்கள், சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இந்த நம்பர்ஸ் தான் வரும் அப்படிங்கிறத விட இந்த நம்பர்ஸ் வந்திருக்கு, இதை பேஸ் பண்ணி இந்த நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறதான் கெஸ்ஸிங். கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், வின் பண்ணலாம். Okay friends, all the best, thank you.